இன்றைய முக்கிய செய்திகள் ஆந்திரா மற்றும் ஒடிசாவிற்கு இடைப்பட்ட வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது செஸ் ஒலிம்பியட் ஆடவர் மற்றும் மகளிர் அணியில் தங்கப்பதக்கம் வென்று சென்னை திரும்பிய பிரக்ஞானந்தா மற்றும் வைசாலிக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது திருப்பதியில் சிறப்பு தோச நிவாரண யாகம் நடைபெற்றது மேலும் கோவில் முழுவதும் புனித நீர் தெளித்தனர் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த உடற்பயிற்சியாளர் ஸ்பெயின் செல்வதற்காக இரண்டு லட்சத்திற்கான கசோலையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் இந்திய கூட்டணி உருவாக முக்கிய காரணமாக இருந்தவர் சீதாராம் யெச்சூரி என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் அமெரிக்காவின் நியூயார்க்கில் பாலஸ்தீன அதிபரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார் இந்தியாவில் மின்னணுவியல் துறையில் அடுத்த ஆறு ஆண்டுகளில் அறுபது லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னை எழும்பூர் திடல் அருகே நூற்றி பதினான்கு குடும்பங்களுக்கு வீடுகளை ஒதுக்கி ஆணை வழங்கினார் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் மீனவர்கள் மீது அதிக அளவில் அபராதம் விதிப்பதை தடுக்கவும் மீனவர்களுக்கு தேவையான சட்ட உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார் திருப்பதிக்கு நெய் சப்ளை செய்த திண்டுக்கல் ஏஆர் டெய்ரி நிறுவனத்திற்கு ஒன்றிய அரசின் சுகாதாரத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது ஃபோர்டு நிறுவனத்தின் மனுவை பரிசீலனை செய்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி வழங்கியுள்ளது கிண்டி ரேஸ் கிளப் நிலத்தில் புதிய நீர்நிலை உருவாக்குவதன் மூலம் வெள்ள பாதிப்பை குறைக்கலாம் என்று தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கருத்து தெரிவித்துள்ளது அரசின் திட்டங்களை கண்காணிக்கவும் செயல்படுத்தவும் மாவட்ட வாரியாக ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் சட்ட பல்கலைக்கழகத்தின் பதினான்காவது பட்டமளிப்பு விழா வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உலகின் சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் திண்டுக்கல் மாவட்டம் காந்திகிராம கிராமிய பல்கலைக்கழக பேராசிரியர்கள் இடம்பெற்றுள்ளனர் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள மூன்று கூடுதல் நீதிபதிகள் பதவியேற்றனர் முதலமைச்சர் மு அவர்கள் சென்னையில் சீதாராம் ஹெச்சோரி அவர்களின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் ஆன்லைன் பயணச்சீட்டு முன்பதிவு திட்டத்தில் மேம்படுத்தப்பட்ட டிஎன்எஸ்டிசி இணையதளம் கைபேசி செயலியினை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார் திருமண உதவி திட்டங்களுக்காக நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் பதினாறு கிலோ தங்கம் கொள்முதல் செய்ய தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பழனி கிரிவலப்பாதையில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கடைகள் அனைத்தும் அகற்றப்பட்டுவிட்டதாக அரசு தரப்பில் பதில் அளிக்கப்பட்டுள்ளது துறை சார்பில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்களை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் கொடைக்கானலில் முன்னூறு அடி நீளத்திற்கு நிலவெடிப்பு ஏற்பட்டதை பற்றி அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தொழில் அனுபவத்தை வழங்கும் நோக்கில் அறிமுகப்படுத்தப்பட்ட எட்டு வார பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள இதுவரை ஐநூறு பள்ளிகளைச் சேர்ந்த பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியினர் பதிவு செய்துள்ளதாக சென்னை ஐஐடி தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் உதவி பொறியாளர் பணியிடத்திற்கு தேர்வான நாற்பத்தி எட்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் தஞ்சை சேலம் மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள மினி டைட்டில் பூங்காக்களை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் திருச்சி ஸ்ரீரங்கம் லால்குடி அரசு மருத்துவமனையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கம் என்று சாதனை படைத்த இந்திய டீமிற்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் கோவையில் மைல்கல் முதல் மாதம்பட்டி வரை பதினொன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் புறவழிச்சாலையின் பணியானது வருகின்ற ஜனவரியில் முடியும் என்று தகவல் வெளியாகியுள்ளது கோடிக்கணக்கான பக்தர்களின் மனதை சந்திரபாபு நாயுடு அவர்கள் புண்படுத்திவிட்டார் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் அவர்கள் எட்டு பக்க கடிதம் எழுதியுள்ளார் ஐயம்பாளையம் மருதாநதி அணையிலிருந்து முதல் போக சாகுபடிக்கு தண்ணீரை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி அவர்கள் திறந்து வைத்தார் சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட வழித்தடத்தில் ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் முதல் ரயிலின் உற்பத்தி வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது ஹைதராபாத்திலிருந்து சென்னை சென்ற ஆம்னி பேருந்தில் அனுப்பப்பட்ட பார்சலிலிருந்து இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்